போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இன்னைக்கு ஒரு நேயர் நமக்கு ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்குண்டான குறிப்புகளை சில விஷயங்கள் கலந்துக்கலாமே. சரி, அது ஒரு அற்புதமான கேள்வி தான் கேட்டிருக்கிறது. அவர் நண்பர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு நிமிட தியானம் வெஸ் ஒரு மணி நேர தியானம் எது சிறந்தது? இந்த கேள்வியில் பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான் மேட்சுக்கெல்லாம் பாருங்கள், இந்தியா வெஸ் பாகிஸ்தான் அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி தான் இது. ஒரு நிமிட தியானம் வெஸ் ஒரு மணி நேர தியானம் எது சிறந்தது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. சரி, கேள்வி ஒரு அற்புதமானது தான், கேட்டவருக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். பதில் சொல்கிறதுல பல விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியது அவசியம். சரி, இதில் இன்னொரு குறிப்பு பார்ப்போம். முதல்ல தியானம் அப்படிங்கிற வார்த்தையை யாருக்கெல்லாம் நம்ம சொல்கிறோம்? நம்மக்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு வராங்க, அல்லது பிரசன்னம் பார்க்கறதுக்கு வராங்க, அல்லது ஒரு அறிவுரை கேட்பதற்கு யாருக்கிட்டையாவது ஒரு பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்காக யாருக்கிட்டையாவது சில விஷயங்கள் பேசிக்கிறோம். சில குறிப்புகள் எல்லாம் யோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிறையா பரிந்துரை செய்கிறாங்க. இப்போ நிறையா எல்லா இடத்துலையும் தியானம், yoga செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு வகையில் நன்மையான விஷயமும் கூட. தியானத்தை எல்லோருக்கும் சொல்கிறோம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்குமே தியானம் செய்ய சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறோம். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கல்வி உருவாகணும், ஞாபக சக்தி உருவாகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கொஞ்சம் நல்லா தியானத்தில் கவனம் செலுத்த சொல்லுங்கள். பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நிறையா இருக்கும். அவங்க நம்ம என்ன நினைக்கிறோம், வீட்டிலேருந்து அவங்க வெளியிலேயே வரதே இல்லை, இவங்களுக்கு என்ன மன அழுத்தங்கள் இருக்க போகுது இப்படியெல்லாம் நினைப்போம். ஆனால் அவங்களுக்கு தான் எங்கேயுமே போகாமல் இருக்கிறதுனால ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. இப்போ பெண்களுக்கும் தியானம் ரொம்ப அவசியம். வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள், தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மன அழுத்தம், தொழிலில் ஏற்படக்கூடிய மன அழுத்தம், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் இந்த தியானம் ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கும். இது மனோரீதியாக ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறதுனால மனம் எப்பொழுதும் உற்சாகமாக இருந்துட்டதுன்னா தேகமும் நல்ல ஆரோக்கியமாக மாறிக்கும். மனம் புத்துணர்ச்சியாக இருக்கும் பொழுது நம்மளுடைய தேகம் நல்லா செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்போ ரெண்டு பலன்கள் நடந்துருது. மனம் வலிமையாகிறதுக்கு தியானத்தை நாம் உருவாக்கிக்கிட்டோம், அதற்கான சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டோம்னா தேக பலமும் நல்லா கிடைச்சிரும். இப்போ தியானம் எல்லாருக்கும் உண்டானது தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, தொழில் சார்ந்தவங்க எல்லாருக்குமே இந்த தியானம் அவசியமானது தான். இதை ஒரு குறிப்பாக முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சரி, இதில் என்ன ஒரு நிமிட தியானம், ஒரு மணி நேர தியானம். சரி, எல்லாருக்கும் நம்ம தியானம் என்ன சொல்லுவோம்? சொல்லும் போதே ஆரம்பத்தில் குறைஞ்சது ஒரு இருபது நிமிடங்களாவது அரை மணி நேரமாவது பயிற்சி செய்யுங்க தியானத்திற்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் நேரம் அதிகப்படுத்திக்கிட்டே போங்க அப்படிலாம் சொல்கிறோம். உங்களால் எவ்வளோ நேரம் அந்த இறை சக்தியை அந்த இறை சக்தியோடு தொடர்பில் இருக்க முடியுதுன்னு பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்துக்கிட்டே வாங்கன்னு சொல்கிறோம். சிலர் வந்து நம்மகிட்ட திருப்பி பதில் சொல்லும்போது, இதை பயிற்சி செய்துட்டு வந்து பதில் சொல்லும்போது சில குறிப்புகள் எல்லாம் சொல்லுவாங்க. தியானத்தில் பல யுக்தி இருக்குது. நான் ஒரு சிலருக்கு பரிந்துரை செய்யக்கூடிய யுக்தி அவங்க செய்து பார்த்துட்டு நமக்கு என்ன அனுபவத்தை சொல்கிறாங்களோ அதை பகிர்ந்துக்கிறேன். சரி, ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி உக்காடுறோம், ஒரு மணி நேரம் கூட கண்ணை மூடி உக்காரோம். ஒரு மணி நேரம் தியானத்தில் எங்கனால கொஞ்ச நேரம் கூட மனம் ஒருநிலைப்பட்டு இருக்க முடியல. ஒரு மணி நேரம் பயிற்சி செய்தாலும் மனம் ஒருநிலைப்பட்டு ஒரு விஷயத்தை செய்ய முடியல. அந்த இறை சக்தியின் மீது எண்ணத்தை குவிக்க முடியல. இதுதான் நிறைய பேருனுடைய குறைகளாக சொல்லுவாங்க. ஒரு மணி நேரம் பயிற்சி செய்கிறனே, ஒரு மணி நேரம் பயிற்சி செய்கிறேன், ஆனால் என்னால் மனம் குவிக்க முடியல. பல சிந்தனைகள் அப்பொழுதுதான் எனக்குள்ளார உருவாகுது. இயந்திரம் போல வேலை செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது கூட எனக்கு தெரியல. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் என்னுடைய வேலை, என்னுடைய வருமானம், என்னுடைய குடும்பத்தை நோக்கி நான் ஓடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் தியானம் செய்யணும்னு உட்கார்ந்த உடனே என்ன ஆகுது? என்னுடைய பல விஷயங்கள், பல சிந்தனைகள் எனக்குள்ளார ஓட ஆரம்பிக்குது. என்னுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம், என் குழந்தைகளுடைய எதிர்காலம், என்னுடைய தொழில் எப்படி இருக்கும், என்னுடைய வேலையில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் நான் எப்போ கண்ணை மூடி உக்காரனோ தியானத்துக்காக அந்த நேரத்தில் தான் எல்லா விஷயங்களும் வெளியில் வருது. இதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? பேசாமல் கம்முனே ஓடி இருக்கலாமே. ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் கூட இந்த அழுத்தம் எனக்கு தெரியல. ஆனால் கண்ணை மூடி உக்காந்தோடனே எல்லா விஷயங்களும் எனக்கு தோண ஆரம்பிக்குது. இதுவே பாதி பேருக்கு பிரச்சனை இருக்கும். பாதி பேருக்கு இதுவே பிரச்சனை இருக்கும். சிலருக்கு அந்த இடம் சூழ்நிலை அமையல, சிலருக்கு எங்களுக்கு அதற்கு சாத்தியமான இடம் அமைச்சுக்கல, அதெல்லாம் ஒரு சிலருக்கு தான். பெரும்பாலானவர்களுக்கு கண்களை மூடுனாவே மனம் அலைகின்றதுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர என்னால் அந்த இறை சக்தியின் மீது என்னுடைய கவனத்தை செலுத்த முடியல அப்படின்னு பலருக்கு குறை இருக்கு. மனம் அலைகின்றதுன்றது பலருக்கு குறிப்பு இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கே முடியல, ஒரு நிமிஷத்தில் எப்படி நான் அந்த இறை சக்தியை உணர முடியும்? அந்த இறை சக்தியின் மீது எப்படி ஒரு நிமிடத்தில் கவனத்தை வைக்க முடியும்? அது எப்படி எனக்கு என்னுடைய உடம்புக்கு தேவையான, என்னுடைய மனதிற்கு தேவையான சக்திகளை அது கொடுக்கும் அப்படிங்கிறது பலருக்கு கேள்வியாக இருக்குது. அருமையான விஷயம்தான். கேள்வி கேட்டவர் வந்து சிறப்பான கேள்வியை உருவாக்கிட்டார்.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, ஒரு மணி நேரத்தில் நம்முடைய மனம் ஒருநிலைப்படலை, அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எல்லோருக்குமே இருக்கும். ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய அத்துணை பயிற்சியாளர்களுக்கும் இந்த நிலையை கடந்து தான் அடுத்த நிலைக்கு வந்தாகணும். இதுதான் முதல் விஷயம். எல்லோருக்குமே இருக்கும். ஆரம்ப பயிற்சியாளர்கள் அத்துணை பேருக்குமே மனம் ஒருநிலைப்படாது, அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில யுக்திகள் எல்லாம் இருக்கு. இப்போ இந்த இடத்துல யுக்தி, தியானத்திற்கான யுக்தி வேற வேற இருக்கு. நாம எந்த யுக்தியை தேர்ந்தெடுக்கிறோமோ அதை பொறுத்து பலன்கள் மாறும். இதை கொஞ்சம் குறிப்பாக தெரிஞ்சுக்குங்க. உடனடியாக ஒரு ஒரு நிமிடத்தில் அந்த இறை சக்தியை உணர முடியுமானா உணர முடியும். அந்த இறை சக்தி அந்த ஒரு நிமிடத்தில் நமக்கு ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு திருப்பி தருதா, அந்த சக்தியை நமக்கு கொடுக்குதான்னா நிச்சயம் அதற்கான சாத்தியங்கள் உண்டு. ஒரு மணி நேரத்தில் கிடைக்காத ஒரு மணி நேரத்தில் கிடைக்காத விஷயத்தை ஒரு நிமிடத்திலையும் பிடிக்க முடியும். ஆனால் அதற்கான பயிற்சி, அதற்கான வழிகாட்டுதல், அதற்கான சரியான யுக்தி இதெல்லாம் இருந்து அந்த சூழ்நிலையை நீங்கள் அமைச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் செய்ய வேண்டாம், அது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப கவனமான விஷயம். இது ரொம்ப கவனமாக இதை தெரிஞ்சுக்கணும். எப்பொழுது நம்முடைய மனம் அலைவாய்ந்தாலும் ஒரு நிமிடங்களாவது அந்த இறை சக்தியை தொட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிடம் கழிச்சு வந்துருங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த இறை சக்தியை தொட்டுட்டு திரும்பி வாங்க. மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த இறை சக்தியை ஒரு நிமிடங்களாவது தொட்டுட்டு திருப்பி வாங்க. இதை செய்துக்கிட்டே இருந்து பாருங்க. நல்ல யுக்தி தான். அதுவே சிறிது நேரத்தில், சிறிது காலங்களில் அந்த ஒரு நிமிடம் என்னாகும், உங்களுடைய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒவ்வொரு நிமிடத்தையும் அதுவாகவே என்ன பண்ணிக்கும், எடுத்துக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையில் தொடர்ந்து இருக்கலாம், உங்களுடைய பொருளாதார தேவைக்காக ஓடுறது ஓடிட்டே இருக்கலாம், வாகனத்தில் பயணங்கள் செய்யலாம், உணவு எடுத்துக்கலாம், உறக்கத்தில் இருக்கலாம். எல்லா நேரங்களிலும் அது என்ன செய்யும், அதுவாகவே தியானம் நிகழும். நீங்கள் முயற்சி மட்டும்தான் ஆரம்ப காலத்தில் செய்ய போறீங்க. இதை தான் மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன். தியானம் செய்யக்கூடியதல்ல, தியானத்திற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம், தியானத்திற்கான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கலாம். ஆனால் தியானம் அதுவாக நிகழ்வது. நீங்கள் ஒரு ஒரு முறையும் உங்களுடைய முயற்சியை ஒரு நிமிடங்களாவது அந்த இறை சக்தியின் மீது வச்சுட்டு ஒரு நிமிடம் கழிச்சு வந்து உங்கள் வேலையை பாருங்க. ஆரம்பத்தில் இதை செய்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்தையும் அது என்ன பண்ணிக்கும், சிறிது காலங்களில் அது எடுத்துக்கும். அது உங்களோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிடும், அதுவாகவே நிகழ ஆரம்பிக்கும். இதுதான் தேவை. இப்போ தேவை ஒரு நிமிடமா ஒரு மணி நேரமாங்கிறது இல்லை, ஒரு நிமிடங்களாவது அந்த இறை சக்தியை டச் பண்ணிட்டு திரும்பி வந்துருங்க.
என்ன நடக்கும்? அது உங்களைய எடுத்துக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்த முயற்சி போக ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே தேவைப்படாது. உங்களுடைய முயற்சிகள் எதுவும் ஒரு சூழ்நிலையில் தேவைப்படாது. அதுவாகவே உங்களை என்ன பண்ண ஆரம்பிச்சிடும்? உள்ள நிகழ ஆரம்பிச்சிடும். அதற்குண்டான பயிற்சியாக இந்த ஒரு நிமிடங்கிறதும் சரிதான், ஒரு நிமிடத்தில் தியானங்கிறதும் சரிதான். ஒரு மணி நேரம் ஆகியும் எனக்கு சித்தியாகலை அப்படின்னா அதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு மணி நேரத்தில் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பதிவுகளையும் வெளியில் தள்ளுது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தள்ளி தள்ளி உங்களை பக்காவாகவே அதுவே தயார் பண்ணிடும். நீங்கள் உருவாக்குறது சூழ்நிலை மட்டும்தான். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு அந்த ஒரு மணி நேரத்தையோ ஒரு மின் ஒரு நிமிட நேரத்தையோ ஒதுக்கிறது மட்டும்தான் நாம் செய்கிறோம். நாம் செய்கிறத அந்த சூழ்நிலையை உருவாக்கிக்கிறோம். நான் ஒரு நிமிடங்கள் இன்னைக்கு நான் தியானத்தில் இருக்க போகிறேன், ஒரு மணி நேரங்களுக்கு ஒரு முறை நான் ஒரு நிமிடம் அந்த இறை சக்தியை கவனிக்க போகிறேன் அப்படிலாம் நீங்கள் முடிவு பண்ணி அந்த சூழ்நிலையை உருவாக்குனா போதும். அது என்ன பண்ணிக்கும்? ஒவ்வொரு நிமிடத்தையும் உங்களுக்குள் தியானத்தை நிகழ வச்சுக்கும். அது அது பார்த்துக்கும், மீதியை மீதியை அது பார்த்துக்கும். அப்போ நான் ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணேன், ஒரு மணி நேர பயிற்சி இன்னும் நல்லது. உங்களுக்கு ஆள் மனதில் பதிந்து இருக்கக்கூடிய அத்துணை குறிப்புகளையும் வெளியில் தள்ளிடும், அத்துணை பதிவுகளையும் தேவையற்ற பதிவுகளையும் வெளியில் தள்ளிடும். ஒரு அற்புதமான விஷயம்தான். ஒரு நிமிட தியானமானாலும் ஒரு மணி நேர தியானமானாலும் பலன் உறுதி. தியானம் மீண்டும் ஒரு பதிவாக சொல்கின்றேன், தியானத்திற்கான சூழ்நிலையும் தியானத்திற்கான பயிற்சியும் நீங்கள் செய்யலாம். தியானம் நீங்கள் செய்வதல்ல, தியானம் அதுவாக நிகழ்வது. நிகழ்வதற்குண்டான சூழ்நிலையும் நிகழ்வதற்குண்டான பயிற்சியும் மட்டும் செய்யுங்க, நிச்சயம் நற்பலன்கள் கிடைக்கும். தியானம் ஒரு நிமிடமாக இருந்தாலும் ஒரு மணி நேரமாக இருந்தாலும் நன்மையான பலன்கள் நிச்சயம் எதிர்காலத்தில் இறை அருளால் உங்களுக்கு கிடைக்கும். சரி, மீண்டும் இது போன்ற இன்னும் பல குறிப்புகள் பேசுவோம்.